நைட்டு டின்னருக்கு பார்த்திங்கன்னா சப்பாத்தியும் குருமாவும் ரெடி பண்ணலான்னு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு தாளிப்பு ஜாமான்லாம் கரம் மசாலாலாம் போட்டு தாளிச்சிட்டு அதோடு வந்து ரெண்டு வெங்காயம் ஒரு தக்காளி நல்லா அரைச்சிட்டு அதையும் வந்து வதக்கிட்டு இதோட அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டு வதக்கிட்டேன். ஒரு பக்கம் காலிஃப்ளவரே வச்சுருக்கேன். இப்போ காரத்துக்கு மிளகாத்தூள் அதோட வந்து மல்லித்தூளும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை கொதிக்க வச்சிடலாம். இதுக்கு மசாலா பார்த்திங்கனாக்கா தேங்காவும் அதோட பொட்டுக்கல்லையும் சேர்த்து அரைச்சி ஊற்ற போகிறேன். ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுட்டு சிம்லே குக்கரை வச்சு ரெண்டு விசில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படி சொன்னால் குருமா ரெடி ஆகிடுங்க. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு சப்பாத்தி ரொம்பவே ஃபேவரட். அவங்க வந்து மூணு வேளை சப்பாத்தி கொடுத்தாலுமே சாப்பிட்ருவாங்க. பட் வந்து எனக்கு பார்த்திங்கனாக்கா ஒரு ரெண்டு வேளைக்கு மேலே சப்பாத்தியை பார்த்தா ஐயோ அப்பா எப்படா இட்லியை பார்க்கலாம் இல்லை சாதத்தை பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கும். உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனல் பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.